sholinganallur ல ஒரு three B H K luxury apartment two க்ரோஸ்லேருந்து start ஆகுது. பட் உங்களால் sholinganallur லேருந்து ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவேல ஒரு beautiful luxury villa with land ownership one point seven crore rate ஸ்டார்டிங்லேருந்து வாங்க முடியும்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? எஸ், வாங்க முடியும். அது மட்டும் இல்ல, solar system, gym, club house, swimming pool, reflexology pathway, இந்த மாதிரி ஃபிஃப்டி பிளஸ் amenities இந்த வில்லால இருக்கு.
ஹோம் பயர் ப்ரிஃபரன்ஸ் மாதிரி இருக்காது. அவங்களுக்கு amenities வேணும், அவங்களுக்கு ஃபங்க்ஷனாலிட்டி ஸ்பேஸ் வேணும். இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் நாங்கள் வீடு கட்டுறோம்.
ஒரு தனி நபர் வீடு வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும்?
ப்ரைஸ் பார்த்தோன்னே எல்லாருக்கும் வந்து ஒரு அட்ராக்ஷன் வரும். பட் நீங்கள் தூங்கும் போதும் it will appreciate. நாலு ஆங்கிள் நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா it is the one of the best form of accomplishment, functional investment and also monetary investment.
Apartment வாங்குறது பெஸ்ட் ஐடியாவா இல்ல வில்லா மாதிரி வாங்குறது பெஸ்ட் ஐடியாவா?
நீங்கள் apartment காம்ப்ளெக்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு மினிமம் நூறு வீடு இருக்கலாம், இரநூறு வீடு இருக்கலாம். இது வந்து எல்லா ப்ராஜெக்ட்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா we put a count down meter. எவ்வளோ நாளில் இந்த ப்ராஜெக்ட் முடிக்க போதும், அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும் எவ்ரி டே.
ம்.
இது வந்து ஒரு apartment கான்செப்ட் இல்லை, இது வந்து ஒரு லக்ஸூரியஸ் வில்லா கான்செப்ட்.
ஓகே. ஓகே.
சொந்த லேண்ட், சொந்த building, starting from nineteen hundred square feet to three thousand six hundred with all the amenities.
ஓ! Okay. ம்.
இந்த ப்ரைஸிங் ஆஃப் வில்லா வந்து நாங்கள் ஒரு லக்ஸூரியஸ் apartment இன் sholinganallur ஓட மேட்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அங்கே ஒரு டூ க்ரோஸ்னால் இங்கே ஒன் பாயிண்ட் செவன் க்ரோஸ் தான்.
லோன் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நீங்க நினைக்கிறீங்க. ஒரு சில வீடு ஃபர்ஸ்டே வாங்கிடுறாங்க, அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் புவர் கன்ஸ்ட்ரக்ஷனால அப்புறம் ஒன் இயர்க்கு அப்புறம் ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்றாங்க.
எஸ், நீங்கள் வீடு மட்டும் வாங்கிட்டீங்க, மெயின்டைன் சரியாக பண்ணலன்னா கண்டிப்பாக
சேல்க்கு அப்புறம் சில real estate இதில் வந்து ப்ராப்பராக எங்களுக்கு சர்வீஸ் இல்லை, எங்கள் ப்ராப்ளம் இது பண்ணல. ஸோ அதுக்கு what solution in D R A?
ஒரு பேப்பரும் நீங்கள் எடுக்க தேவையில்லை. Everything you can do on our app. உங்கள் டிமாண்ட் நோட், உங்கள் ஸ்டேட்மெண்ட், உங்கள் அக்ரிமெண்ட் எல்லாமே நீங்கள் உங்கள் மொபைலில் தான். So what we call as a paperless office.
Hi Vikatan viewers, it's me Madhavan K S. இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு வீடு வாங்கணும் அப்படின்றது ஒரு கனவாகவே இருக்கும். பட் நிறைய பேருக்கு அது எப்படி ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு டவுட்டாகவே இருக்கும். ஸோ இந்த இன்டர்வியூ மூலியமா நீங்கள் எல்லாமே அது கிளியராக தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த இன்டர்வியூல நம்ம கூட யார் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா D R A homes home of ப்ரைடோட managing director Thiru ரஞ்சித் sir. அவர்கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
ஹலோ Madhavan, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
முதல் கேள்வியே, டிஆர்ஏ ஹோம்ஸ்னா வந்து ஹோம் ஆஃப் ப்ரைட் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மக்களுக்கு நம்மளோட டேக் வந்து அவ்வளோ தூரம் ரீச் ஆயிருக்கு. பட் இது வந்து ரொம்ப ஒரு ட்ரஸ்டபிள் ஃபேக்டரோட ரீச் ஆயிருக்கு. ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஹோம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு matter of entitlement and pride moment. இது வந்து எப்படின்னா, நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நீங்கள் வீடு வாங்க முடியும்.
ம்.
So it is a moment of pride, it is moment of ஒரு அக்கம்ப்ளிஷ்மெண்ட் லைஃப்பில் நம்ம சொல்லுவோம்.
okay.
இந்த மூமெண்ட்டை நாங்கள் வந்து டிஆர்ஏ எங்கள் கையால் கொடுக்குறது வந்து அது எங்களுக்கு pride.
Yes.
So we thought இந்த ப்ரைட் மூமெண்ட்டை எப்படி நம்ம பிராண்ட் ஃபிலாசபியில் எடுத்து வரலான்ட்டு நம்ம இன்டர்னல் டிபேட்டில் வந்து why don't we call ourself as home of pride.
Yes.
இந்த ப்ரைடை from D R A to a proudful owner, இதுதான் இந்த பிராண்டோட ஃபிலாசபி.
ம்.
அண்ட் I think இது வந்து மார்க்கெட்டில் நல்லா ரெசனேட் ஆயிருக்கு. People are able to connect and we are very proud of that.
யாரா இருக்கட்டும், whether it's lower middle class or rich people, அந்த முதல் வீடு அப்படின்றது வந்து ஒரு கனவாகவே இருக்கும்.
Yes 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 yes
லைஃப் time சேவிங்ஸாக அவங்க invest பண்ணுவாங்க. ஸோ நம்ம டிஆர்ஏல வந்து நிறைய பேரோட முதல் வீடு வந்து டிஆர்ஏ ஹோமாக இருந்திருக்கு.
yes.
So நீங்கள் அந்த ஒரு எமோஷ்னல் விஷயங்களையும் கனெக்ட் பண்ணுறீங்க, அதே நேரத்தில் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் ஹேண்டில் பண்ணுறீங்க. ஸோ இந்த எமோஷன் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஹேண்டில் பண்ணுறது டஃப்பாக இருக்கா இல்லை உங்களுக்கு ஈஸியாக இருக்கா சார்?
இல்லை, இது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது, to be very honest. In fact இப்போ பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஏஜ் ஆஃப் ஹோம் பயரும் வந்து twenty seven to thirty two first home buyer. முன்னாடி வந்து ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்கும்.
ஓகே. எஸ்.
நான் ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் ஃபார்ட்டி ப்ளஸ் ஹோம் பயர்ஸ் தான் நாங்கள் டார்கெட் பண்ணுவோம்.
ஆம். ஓகே.
பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆவரேஜ் ஏஜ் வந்து twenty seven to thirty two.
Okay.
So young people, responsible people, but at the same time வந்து இந்த நான் சொல்லுவேன் on the curve, on the verge of maturity.
Okay.
So அவங்கள வந்து ரொம்ப டெலிகேட்டாக ஹேண்டில் பண்ணணும், அவங்க ஆஸ்பிரேஷன் ஹேண்டில் பண்ணணும், அவங்க நெசசிட்டி, அவங்க பெயின் பாயிண்ட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும், ப்ளஸ் அவங்கள வந்து அட்ராக்டும் பண்ணணும். அவங்க ப்ரிஃபரன்சஸ் வந்து கண்டிப்பாக ஃபார்ட்டி இயர்ஸ் ஹோம் பயர் ப்ரிஃபரன்ஸ் மாதிரி இருக்காது.
ம்.
அவங்களுக்கு amenities வேணும், அவங்களுக்கு ஃபங்க்ஷனாலிட்டி, ஸ்பேஸ் வேணும்.
ம்.
இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் நாங்கள் வீடு கட்டுறோம். ஃபார்ச்சுனேட்லி எங்கள் பிராண்ட் அம்பாசிடரும் அந்த க்ரௌடுக்கு நல்லா ரெசினேட் ஆகிட்டு இருக்கு, Rashmika Mandanna. So twenty seven to thirty டூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப பாப்புலர்.
ம்.
ஸோ அந்த மெசேஜை வந்து நாங்கள் ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியுது.
ஓகே.
எங்கள் what we want to achieve and what we want to give, அது வந்து through a good brand ambassador we are able to connect. But உங்கள் question direct answer, we have to handle responsibly நான் சொல்லுவேன்.
எஸ். ஏன் இது கேட்குறேன்னா, இப்போ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்லாம் வந்து இந்த அளவுக்கு ஒரு இன்டர்நெட் ரெவல்யூஷன் இல்லை. ஸோ இப்போ எல்லாமே அவங்க வந்து இன்டர்நெட்ல தெரிஞ்சுக்கிட்டு, பட் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டின்னு ஒன்று இருக்கும்.
எஸ்
பட் இன்டர்நெட்ல அவங்க ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து இந்த இதெல்லாம் மீட் பண்ண முடியுமா அப்படின்னு.
எஸ் எஸ்
ஸோ நீங்க இதெல்லாம் எப்படி சார் பேலன்ஸ் பண்ண முடியுது?
ஸோ நான் வந்து எப்பவுமே எல்லா விஷயத்த வந்து நாங்கள் பாசிட்டிவாக பார்ப்போம். ஸோ இன்டர்நெட்டில் வந்து social awareness, media awareness, நிறைய இருக்குது.
ஓகே.
இப்போ யார் வேணால் போய் கூகுள் ரிவ்யூஸில் செக் பண்ணலாம். பட் செக் பண்ணால் they will get a very good opinion about D R A.
ம். ம்.
So ஒரு அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் காம்படிஷனை எலிமினேட் பண்ணுறோம்.
Okay.
So because of this awareness, if you are a good player, நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா டெஃபினெட்லி உங்களுக்கு வந்து ஒரு காம்படிட்டர் விட எட்ஜ் இருக்கும், and that will be appreciated by the audience.
ம்.
So awareness, technology, இதெல்லாம் நாங்கள் பாசிட்டிவாக பார்க்குற group. It should grow, awareness should grow. இந்த அவேர்னஸில் whoever is the best will stand out.
Sir, இப்போ வீடை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்தே ஆகணுமா, இல்லை வந்து வேற எப்படி பார்க்கலாம் வீடு? ஏன்னா கோல்டு ஸ்டாக்ஸ்ன்னு இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து வீடை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறாங்க. அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மட்டும்தான் பார்க்கணுமா, இல்லை வேற எப்படி பார்க்கலாம் சார்?
சி, வீடு வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் ஒரு ஹியூமன் கேரக்டரிஸ்டிக் அட்ராக்ட் பண்ண வைக்கும்.
ம். ஓகே.
எப்படி சொல்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு வீடு வந்து இமோஷனல் நேச்சர்.
ம்.
இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சைடு நம்ம அப்புறமா பேசலாம். But first emotional nature, moment of achievement, moment of pride, moment of accomplishment.
ம்.
இந்த மூணும் வந்து நீங்கள் வீடு வாங்கினா தான் உங்களுக்கு கிடைக்கும். வேற எந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு கிடைக்காது.
ம். ம்.
நல்ல ஷர்ட் வாங்குங்க, கார் வாங்குங்க, அந்த all three aspects of emotion வந்து உங்களுக்கு வேணும்னா அது வீடோடு தான் வரும்.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு வீடு is a emotional investment.
ம்.
Second வந்து வீடு gives you sense of security for every family member, not only for husband, for wife, for children, for parents.
ம். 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 Okay.
சொந்த வீடுனா ஒரு ஒரு kind of sense of security. Third வந்து ஃபங்க்ஷனாலிட்டி.
ம்.
ஃபங்க்ஷனாலிட்டி எப்படின்னா உங்களுக்கு வந்து குட் கம்ஃபர்டபுள் லிவிங் வேணும், கம்யூனிட்டி வேணும், குழந்தைக்கு ஆடுறதுக்கு வந்து இடம் வேணும், பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் கம்யூனிட்டி வேணும்.
ஓகே. Yes.
So I would say functionality is number three.
Okay.
Lastly commodity மாதிரி பார்த்து as an investment also it is the only asset நீங்கள் தூங்கும் போதும் it will appreciate.
ம். Okay. ம்.
You don't have to work hard.
Yes.
So நாலு ஆங்கிள் நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா it is the one of the best form of accomplishment, functional investment and also monetary investment.
Sir, இதுல நீங்க சொல்றது பெனிஃபிட்ஸ் இருக்கு. இப்போ உங்களை மாதிரி ஒரு டாப் டெவலப்பர்ஸ் கிட்ட இருந்து வீடு வாங்கும்போது எல்லாமே ஆத்தரைஸ்டா இருக்கு. பட் ஒரு சில பீப்புள் வந்து வீடு வாங்கும்போது சரி கம்மி ரேட்டா இருக்கே நம்ம இங்க போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல ஏமாந்து போற சுச்சுவேஷனும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஒரு ஜென்ரல் ஆங்கிள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. ஒரு தனி நபர் வீடு வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும்?
சி, எனக்கு தெரிஞ்சு நாங்கள் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஸ்டார்ட் பண்ணும்போது, டிஆர்ஏ ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு awareness and knowledge level of customer வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியோக்கராக இருந்தது.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு my experience I can tell you, price is a attracting component. Price பார்த்தோன்னே எல்லாருக்கும் வந்து ஒரு அட்ராக்ஷன் வரும். பட் அது இல்லாமல் நிறைய பேர் வந்து இப்போது டீட்டெயில்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க.
ம்.
Reputation of the builder.
Okay.
நீங்கள் கேட்ட மாதிரி social awareness, Google reviews, consultation with friends, title check பண்ணுறாங்க லாயர் வச்சு, ரெரா ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கா செக் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து என்னோட ரிக்குவயர்மெண்ட்ஸ் அந்த ப்ராடக்ட் ஃபுல்ஃபில் பண்ணுதா இல்லையா.
ம்
To top it, price plus some good offer on the table.
okay
So price is not the only factor.
Okay.
Price is one of the factors in twenty twenty five
So price வந்து one of the factor தான்.
factors.
நீங்கள் சொன்னீங்க நிறைய கஸ்டமர்ஸ் வந்து டுவெண்ட்டி செவன் டு தேர்ட்டி உங்ககிட்ட purchase பண்ணுறாங்க வீடு அப்படின்னு.
Yes
ஸோ நிறைய பேர் லோன் எடுத்தும் எடுக்கிறத பார்க்க முடியுது.
yes
லோன் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு loan is the best option, especially இந்த ஏஜ் பிராக்கெட் நான் twenty seven to thirty two சொல்லும்போது அவங்களுக்கு minimum twenty five years career இருக்குது.
ஓகே.
உங்கள் ஹோம் லோன் டிப்பிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா fifteen years to twenty years இருக்கும். நீங்கள் ஒரு மார்ஜின் மணி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் போடுவீங்க உங்கள் சேவிங்கோட, plus seventy five percent loan.
ஓகே.
It is a form of saving.
ம்
நீங்கள் மாதம் மாதம் it will make your life more discipline. நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் நான் இஎம்ஐக்காக சேவ் பண்ணணும்.
ம்
ஸோ உங்கள் budget planning for that month நீங்கள் எல்லாமே மிச்சம் ஃபிஃப்டி தௌசண்டில் தான் பண்ணுவீங்க. ஸோ அந்த ஒரு அளவுக்கு ஒரு ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் எடுத்து வர்றது வந்து லோன் தான்.
ஓகே. ஓகே.
லோனை நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. லோன் வந்து ஏதோ நம்ம டெட் எடுக்கிறோன்ட்டு அந்த மாதிரி நினைக்காதீங்க.
ம் okay.
Loan brings discipline, loan makes your wallet lighter. ஒரு EMI கட்டுறீங்க, கிராஜுவலாக கட்டுறீங்க.
Okay.
பட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இந்த லோன் முடிஞ்ச உடனே அந்த உங்கள் ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா it will be at least four five times.
But financial discipline இருக்கும்போது இது எல்லாமே
Yes, எல்லாமே அது கண்டிப்பாக இருக்கணும். அது எல்லா விஷயத்துலையும் இருக்கணும். இன்ஃபேக்ட் லோன்னால உங்கள் ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இன்னும் ஏறும். உங்களுக்கு தெரியும் நீங்கள் மாதம் மாதம் கட்டி தான் ஆகணும்.
ஓகே.
ஸோ கண்ட செலவெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க.
Okay.
So to me I will encourage home buyers, if not full loan, at least ஒரு fifty percent loan, fifty percent own savings நீங்கள்.
Okay. Yes. Yes.
Loan is a good thing.
Okay.
And plus நிறைய டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது, கன்செஷனல் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது ஃபஸ்ட் டைம் ஹோம் பயர்ஸ்க்கு.
ம் ம்
இந்த மாதிரி இன்சென்டிவ் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. So they should utilise.
Sir, இப்போ லாஸ்ட் அதான் நம்ம டென் இயர்ஸ்ல பார்க்கும்போது இந்த பர் கேபிட்டா இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆனது ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இது இன்க்ரீஸ் ஆகிற இடத்துலயே வந்து டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸும் மாறுது.
மாறும். ம்
இப்போ என்ன ஆகுது, டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் மாறிடுச்சு, அது ப்ரீமியம்க்கு போகுது, ஆனால் பட்ஜெட்குள்ளே வேணும்னு கேட்குறாங்க. இது நீங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணுற situation, how do you handle?
C, aspirational living வந்து எல்லாருக்கும் தேவை. பட் ஃபைனலி I think நாங்கள் என்ன எங்கள் எங்கள் sales ட்ரைனிங்கே to educate the customer to live within the means.
ம்
உங்கள் மீன்ஸ் எவ்வளோ இருக்குது அது தகுந்த போல் நீங்கள் Aspiration expect பண்ணுங்க.
ம் Okay.
எஸ், டிவி இப்போ ஓடிடி எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரும் வந்து ஃபேன்சி லைஃப் ஸ்டைல்லாம் பார்க்குறாங்க. But what we they have to see is அவங்க இன்கம் லெவல்னா நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் இன்கம் லெவல் எவ்வளோ ஏறும், என்னால் மேட்ச் பண்ண முடியுமா இல்லையா, இந்த இன்கம் லெவல் வச்சு what is the best amenity என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும்.
ம். Okay.
So this is the sales training வந்து நாங்கள் எங்கள் sales டீம் கொடுக்குறது. Please educate the customer.
Okay.
நிறைய ப்ராஜெக்டில் நாங்கள் பார்க்குறோம் two hundred amenities, one fifty amenities. But இது வந்து ஒரு காஸ்ட் பர்டன் தான், யாரும் யூஸ் பண்ண போகிறது இல்லை, பார்க்குறது நல்லா இருக்குது.
ம்.
ஸோ இந்த எஜுகேஷன் வந்து எங்கள் sales டீம் தான் உங்களுக்கு சார் உங்களுக்கு என்ன amenities தேவையோ அந்த amenities நீங்கள் இந்த ப்ராஜெக்டில் பாருங்கள்.
ம். ஓகே.
உங்களுக்கு ஒரு ஜிம் வேணுமா, ஜிம் இருக்கா?
ம்.
மல்டிபர்பஸ் ஹால் வேணுமா, மல்டிபர்பஸ் இருக்கா? பட் ஆஸ்பிரேஷனல் amenities நீங்கள் யூஸ் பண்ண போகிறதே இல்லை. அது வந்து சும்மா பேருக்காக நீங்கள் இன்னைக்கு எக்ஸ்ட்ரா பிரீமியம் கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க. That will create a burden on you, not only in terms of investment, மெயின்டெனன்ஸும்.
Okay. Yes.
So இந்த பார்ட் ஆஃப் ட்ரைனிங் வந்து we have given to our sales people.
Okay.
Sales is not only about selling, sales is also about educating.
Okay. Sir, அப்போ வந்து apartment வாங்குறது பெஸ்ட் ஐடியாவா? இல்ல வில்லா மாரி வாங்குறது பெஸ்ட் ஐடியாவா?
இது வந்து ரெண்டு ஃபார்ம் ஆஃப் ஹவுஸ்.
ஓகே.
ஒரு apartment நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி சீப்பர்.
ம்.
ஒரு community living, ஒரு ஒரு நீங்கள் apartment காம்ப்ளெக்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு மினிமம் நூறு வீடு இருக்கலாம், இரநூறு வீடு இருக்கலாம்.
ம்.
ஒரு community living இருக்கும், shared amenities, Family members, உங்கள் பேரண்ட்ஸ்க்கு ஒரு community living, உங்கள் சில்ட்ரன் அவங்க ஈவினிங் டைமில் போய் கீழே ஆடலாம்.
S. ம்.
இது வந்து ஒரு apartment காம்ப்ளெக்ஸில் வந்து ஈஸியாக கிடைக்கும்.
ஓகே.
ப்ளஸ் டெஃபினட்டாக உங்கள் பட்ஜெட் வந்து வெல் வித்தின் the means இருக்கும். ஒரு நீங்கள் ஒரு நல்ல apartment எடுத்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி லேக்ஸ் சென்னையில் இப்போ கிடைக்கிறது easy.
ம்.
Villa is more of a, I would say, aspirational living, கொஞ்சம் lifestyle living.
Okay.
ஒரு இன்கம்க்கு மேலே உங்களுக்கு நல்ல அஃபோர்டபிலிட்டி இருக்குது, எக்ஸ்க்ளூசிவிட்டி வேணும், ப்ரைவசி வேணும், சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங், சொந்த லேண்ட் வேணும், என்னோட சொந்த வீடு, நான் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண போகிறது இல்லை, அந்த மாதிரி கான்செப்டில் உங்கள் மைண்ட் செட் இருந்ததுன்னா, ப்ளஸ் உங்கள் இன்கம் லெவல்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா, then definitely you should go for villa.
ம். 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 Okay.
Villa வந்து கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவாக இருக்கும். It will be minimum one and half to two crore rupees இப்போ இருக்கிற லேண்ட் ப்ரைஸில்.
ம். எஸ்.
பட் இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு exclu exclusive living.
Okay.
So Chennai பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா demand will be eighty five percent apartment, fifteen percent villa.
Villa.
சப்ளையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் apartment இருக்கும், ஃபிஃப்டீன் பர்சன்ட் வில்லா இருக்கும்.
ஸோ இது வந்து ஒரு ஒருத்தவங்களோட இன்கம் வச்சு இருக்கா? இல்ல
Income plus I would say taste.
Taste. Okay.
நிறைய பேர்கிட்ட இன்கமும் இருக்குது, but they don't prefer villa because அவங்களுக்கு அந்த community living வேணும்.
Okay. Okay. ஓ!
Okay.
Okay, so சில பேருக்கு வந்து எப்படி, தேர் மோர் இன்ட்ரோவர்ட்.
ம்.
அவங்களுக்கு ப்ரைவசி வேணும், உங்களுக்கு வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங் வேணும், சொந்த லேண்டை பார்க்கணும். So it all depends on taste of each individual. நம்ம வந்து சில பேருக்கு வந்து ஷர்ட் பிடிக்கும், சில பேருக்கு வந்து டிஷர்ட் பிடிக்கும்.
எஸ்.
இந்த மாதிரி ஒரு ஈச் ஒன்னோட life style. But most important, நீங்கள் சொல்கிற மாதிரி, ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் இன்கம் லெவல் தான்.
இன்கம் தான். சார், ஒரு சில டெக்கேட்ஸ் பேக் பார்க்கும்போது சிட்டிக்கு அவுட்டர் வீடு வாங்கணும்னா, அதாவது நான் சொல்ற கிண்டி அதுவே சிட்டி அவுட்டரா இருக்கும்போது அங்கெல்லாம் ஏன் வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி விட்டவங்க இப்போ ஃபீல் பண்ற பார்த்து இப்போ நிறைய பேர் ஓகே நான் அவுட்டர்ல இருந்தாலும் நான் இப்போவே வீடு வாங்குறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பாக்குறாங்க.
எஸ் எஸ்
ஆஹ் உண்மையிலே இப்போ அவங்க வாங்குறது வந்து அப்ரிஷியேட் ஆகுமா சார்? ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து நான் முன்னாடியே கிண்டி கிட்ட வாங்கியிருந்தா இப்போ எனக்கு அப்ரிஷியேட் ஆயிருக்கும்னு நினைச்சு தான் இப்போ அவுட்டர்ல வாங்குறாங்க. ஸோ இப்போ அங்க லேண்ட் வேல்யூ எப்படி அப்ரிஷியேட் ஆகும்? What what is your
C, டெஃபினட்டாக வந்து எங்கெங்கே ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கோ அங்கே வந்து ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆகும்.
okay.
இப்போ நீங்கள் கிண்டி எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஐடி ஹப் ஆயிடுச்சு, plus connectivity to entire south.
ம்.
O M R எடுத்திங்கன்னா again full I T demand, metro connectivity.
Yes.
So மெட்ரோவில் வந்து நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணலாம்.
Okay.
Plus social lifestyle, schools, hospital, restaurant, இதெல்லாம் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க இப்போ.
ம். Okay.
City is getting congested.
ம்.
City வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆயிடுது. So next obviously population increase ஆக ஆக, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆக, நெக்ஸ்ட் இந்த பெரிஃபெரல் ஏரியாஸ் தான் க்ரோ ஆகும், பெரிஃபெரல் ஏரியாஸ் தான் அப்ரிஷியேட் ஆகும்.
ஓகே. ஓகே.
எஸ், இது வந்து எப்படின்னா நாங்கள் ஒரு real estate பார்லன்ஸில் வந்து ஒரு ரேடியஸ் எடுப்போம், circumference of the radius.
ம். Okay.
First வந்து இப்படி இருந்தது, வெறும் city.
ம்.
Then we created one more ring, then we created another ring, and then we have created bigger ring.
ம். ம். Yes.
So எல்லா ரிங்குக்கும் வேல்யூ இருக்கு.
Okay.
It again depends on உங்கள் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கே இருக்குது, உங்கள் பட்ஜெட் என்ன இருக்குது, உங்கள் சோஷியல் லைஃப் ஸ்டைல் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க. You want high style high life ஸ்டைல்னா city தான்.
ம்.
You want good decent O M R, Guindy.
ம். ம்.
You if you want எக்கனாமிக்கல்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தூரமாக போவீங்க.
தூரமா. சார், இப்போ செகண்ட் ஒரு பையர்ஸ் வந்து எங்க கஸ்டமர்ஸ் வந்து எங்க ஃபெயில் ஆகுறாங்கன்னா, ஒரு சில வீடு ஃபர்ஸ்டே வாங்கிடுறாங்க, அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் புவர் கன்ஸ்ட்ரக்ஷனால அப்புறம் ஒன் இயர்க்கு அப்புறம் ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்றாங்க.
எஸ் எஸ்
ஸோ ஒரு வீடு வாங்குறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அவங்க பார்க்கணும்?
சி, அகெயின் இதில் வந்து ஒன்றே ஒன்று, first go with the reputation of the builder.
Okay.
Research பண்ணுங்கள், நல்ல கூகுள் ரிவ்யூஸ் படிங்க, பியர் டெஸ்டிமோனியல்ஸ் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கன்சல்ட் பண்ணுங்கள், ப்ராஜெக்ட்ஸை போய் பழைய கம்ப்ளீட்டட் ப்ராஜெக்ட்ஸை போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுங்கள்.
ஓகே. Okay.
எது வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி கம்ப்ளீட் ஆயிருக்கோ, மூணு வருஷம் முன்னாடி கம்ப்ளீட் ஆயிருக்கோ, ஒரு வாட்டி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பேசி பாருங்கள்.
Okay.
அவங்க அசோசியேஷன் கிட்ட பேசி பாருங்கள், எப்படி இருந்தது, Service levels எப்படி இருந்தது.
Okay.
இதெல்லாம் நீங்கள் பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக you will not land up with a wrong developer.
Yes.
தென் இதுக்கப்புறமா வீடுக்கு அப்புறமா மெயின்டெனன்ஸ் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட்.
ம் ம்
நீங்கள் வீடு மட்டும் வாங்கிட்டீங்க, மெயின்டைன் சரியாக பண்ணலன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இஷ்யூஸ் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க.
ம். ம்.
ஸோ ஒரு minimum allocation of budget should always be there for maintenance, regular maintenance of your apartment.
Okay.
Because we are exposed to heat, we are exposed to rain, we are exposed to pollution. இது எல்லாமே காம்பேட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு விஷயம் regular maintenance.
Maintenance. Okay. So regular மெயின்டெனன்ஸ்லயும் இருக்கு. ப்ளஸ்
கண்டிப்பாக நீங்கள் பண்ணி தான் ஆகணும். எந்த பில்டர்னாலையும் உங்களை ஹெல்ப் பண்ண முடியாது இதில்.
ஓகே.
நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் உங்களை.
ஏன்னா நம்ம ஊர் கிளைமேட்டை நம்மளாலே ப்ரெடிக்ட் பண்ண.
Yes, correct. Regular cleaning, regular sealant checking, regular dampness checking, உங்கள் எல்லாம் changing of some of your sanitary fittings, இதெல்லாம் நீங்கள் ரெகுலர் பண்ணி தான் ஆகணும்.
okay. நீங்க சிட்டி அவுட்டர் பத்திலாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்போ நாவலூர்ல வந்து உங்களோட ஒரு அமேசிங் ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ப்ராஜெக்ட்டை பத்தி சொல்லுங்க சார்.
யா, So நீங்கள் கேட்ட மாதிரி இது வந்து விலா ப்ராஜெக்ட்டுங்க இனாரா.
D R A Inara.
இது exclusive six acre community, hundred and eighteen villas இருக்குது. Starting size nineteen hundred square feet to almost three thousand six hundred square feet.
Okay.
So again நான் இது வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் Luxury தான். நான் இது வந்து ஒரு apartment கான்செப்ட் இல்லை, இது வந்து ஒரு லக்ஸூரியஸ் வில்லா கான்செப்ட்.
Okay. ஓகே.
சொந்த லேண்ட், சொந்த building.
Oh okay.
Starting from nineteen hundred square feet to three thousand six hundred. உங்கள் சொந்த லேண்டே ஒரு starting from twelve hundred square feet to two thousand square feet உங்கள் லேண்ட் இருக்கும்.
Okay.
With all the amenities. அம்யூனிட்டிஸில் வந்து நாங்கள் ஸ்விம்மிங் பூல் கொடுத்துருக்கோம், club house ten thousand square feet club house கொடுத்துருக்கோம், children park, cricket, basketball, tennis, pickle ball எல்லாமே மாடர்ன் amenities எல்லாம் கொடுத்துருக்கோம்.
ம். Okay.
At the same time it is a secured gated community exclusively for hundred and eighteen people.
ம். Okay. So hundred and eighteen villas.
Villas தான் within a community, hundred and eighteen, thirty percent open space area where you'll have uh, jogging track இருக்குது, வாக்கிங் ட்ராக் இருக்குது.
Okay.
It is a peaceful living. At the same time வந்து நாங்கள் நாவலூர் சொல்லும்போது ஸ்லைட்லி டக்ட் இன் நாவலூர், கொஞ்சம் உள்ளே இருக்குது, so that you have peaceful environment.
Okay. Okay.
விழாவில் பொறுத்த வரைக்கும் nobody prefers on the main road.
Okay.
They want lesser pollution, lesser noise pollution, at the same time கொஞ்சம் குவாய்ட்டர் லிவிங் எல்லாமே கன்சிடர் பண்ணி we have come out with this D R A D R A Inara.
Yes.
Inara by itself means ray of sunshine. So every morning should be peaceful.
இப்போ இன்னாரா ப்ராஜெக்ட் எந்த ஸ்டேஜில் இருக்கு சார்?
இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா it is already commenced.
Okay.
Villa ஒரு பதினாறு விழா வந்து almost I would say structure completion ஸ்டேஜில் இருக்குது.
Okay.
Rest of the villas we have ground breaking start பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஷோ apartment, ஷோ விழான்னு மாக்கப் விழா கம்ப்ளீட்டாக ரெடியாக இருக்குது, ஃபுல்லி ஃபர்னிஷ்ட்.
ம்.
ஸோ Twenty four months from now project will be fully complete with all amenities.
Sir, இப்போ அது கிட்ட இருக்க ஏரியாஸ்ல பார்க்கும்போது ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் Luxury அபார்ட்மெண்ட்னா ஒரு டூ க்ரோஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நான் வில்லா ப்ரைஸ் இதில் பார்க்கும்போது one point seven five crores, one point seven க்ரோஸ்லேருந்து start ஆகுது. ஸோ இது வந்து எப்படி பீப்புள் ரியாக்ட் பண்ணுறாங்க?
See, இது வந்து டிஆர்ஏவோட philosophy.
Okay.
At the time of launch நாங்கள் வந்து மோஸ்ட் அட்ராக்டிவ் ப்ரைஸ் கொடுக்குறோம்.
ம்.
இது வந்து டிஆர்ஏ ட்ரெண்ட் நீங்கள் சொல்லலாம், and something we are very proud of it. At the time of launch கிடைக்கிற ப்ரைஸ் வந்து டிஆர்ஏல உங்களுக்கு வந்து மூணு மாதம் கழிச்சு வந்தீங்கன்னாலும் கிடைக்காது.
ம்.
டுடே ஆஸ் we speak, இந்த ப்ரைசிங் ஆஃப் வில்லா வந்து நாங்கள் ஒரு லக்ஸூரியஸ் apartment இன் ஷோலிங்கநல்லூரோட மேட்ச் பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
அங்கே ஒரு டூ க்ரோஸ்னா இங்கே ஒன் பாயிண்ட் செவன் க்ரோஸ் தான்.
Villa land.
Villa is only one land எல்லாம் சேர்த்து nineteen hundred square feet villa you will get at one point seven crores.
Okay.
எதுக்கு கேட்குறீங்கன்னா, because we want to live with our philosophy.
Okay.
Time of launch, give the best to the customer. ஆறு மாதம் கழிச்சு கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக டூ பாயிண்ட் ஃபைவ் ஆகலாம், டூ பாயிண்ட் த்ரீ ஆகலாம், எனக்கு தெரியாது, but definitely not one point seven. So within six months you can expect இந்த மாதிரி appreciation.
So within six months கூட அது.
At launch we always believe in rewarding our early customers.
Okay. So early customers என்ன ரியாக்ட் பண்ணாங்க sir?
Very good response, very good uh, appreciation of the product. Show apartment ஒரு ஒரு luxurious lifestyle apartment மாதிரி இருக்கு. We we think that it will be a super hit project.
Super sir. இப்போ டிஆர்ஏ ஹோம்ஸோட ஒரு பிக்கஸ்ட் அச்சீவ்மெண்ட்டாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
சரி, நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கு. நாங்கள் வந்து இப்போ எங்கள் பிராண்ட் மோட்டோவே நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
Okay.
We are the first developer in South India to shout and say on time every time. எல்லா ப்ராஜெக்ட்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா we put a count down meter. எவ்வளோ நாளில் இந்த ப்ராஜெக்ட் முடிக்க போதும், அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும் every day.
ம்.
Visible to entire public. Anyone can come and question us, நீங்கள் இவ்வளோ முந்நூறு நாளில் நீங்கள் ப்ராமிஸ் பண்ணீங்க, ஏன் ஆகலன்ட்டு.
ம்.
So this is the first time any developer has done in entire South India. So எங்கள் பிராண்ட் மோட்டோவே நீங்கள் பார்த்தீங்கன்னா I I think is an achievement, proud feeling that எல்லா ப்ராஜெக்ட் நாங்கள் ஆன் டைமாக கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஸோ ப்ளஸ் நிறைய விஷயம் நான் பேசலாம். I think our planning is much better, product quality is much better, pricing அட்வான்டேஜும் இருக்குது at the time of launch நான் சொன்ன மாதிரி.
Okay.
பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நான் சொல்லுவேன், நாங்கள் கொடுக்குற டேட் வந்து ஹேண்டிங் ஓவர் டேட்டில் நாங்கள் மிஸ் பண்ணதே இல்லை.
சார், இப்போ இது எல்லாமே வந்து லக்ஸுரிக்குள்ளேயும் வருது. ஏன்னா ஆன் டைம் டெலிவரியே ஒரு லக்ஸுரியான விஷயம். ஸோ இந்த அஃபோர்டபுள் ப்ளஸ் Luxury மீட் பண்ணுறது உங்களுக்கு எப்படி அது கஷ்டமா இருக்கா, இல்லை ஈஸியாக இருக்கா, இல்லை வித் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
சரி, இப்போ வந்து we are ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் ஆயிருக்கு இந்த சொல்லணும்.
ஓகே.
இப்போ வந்து ஆஃபீஸோட ப்ராசஸ், ஆஃபீஸோட ஸ்டாஃப், ஆஃபீஸோட ஃபிலாசபியே அலைன் ஆயிடுச்சு.
ஓகே.
இனிஷியலாக ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், ரைட் ஃப்ரம் Lowest level staff to higher top most management வந்து we stand for on time every time.
Okay.
So எந்த டிசிஷன் அவங்க எடுத்தாலும் டைம் ஃபேக்டர் வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுறாங்க. Everything is calculated backwards and not forward. இந்த டைமில் முடிக்க போகிறோம், இந்த டைம் முடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணி ஆகணும், what all approvals required, what all coordination required, what all drawings required, எல்லாமே பேக்வேர்டு தான் டிஆர்ஏ நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். ஸோ இந்த கல்ச்சரை நாங்கள் மாற்றிருக்கோம். So now it's much easier for us.
ம். Yes.
And I think இது சொல்லுவாங்களே, நம்ம எங்கள் டிஎன்ஏல இருக்கு இப்போ.
ஓகே. Because இந்த டென் ப்ளஸ் இயர்ஸில் உங்களோட சக்ஸஸ் ரேஷியோ அவ்வளோ இருக்குது. பட் நீங்கள் ப்ரொமோஷன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து, ஐ மீன் உங்கள் ப்ராடக்ட் எல்லாருக்குமே தெரியும், பட் அதை ப்ரொமோட் பண்ணுறது லேட்டாக பண்ணுற மாதிரி இருக்குது. அது என்ன ரீசன்?
சரி, பேசிக்காக நீங்கள் ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு பில்டிங் எடுத்தனாலும் foundation has to be strong, correct? நீங்கள் ஃபவுண்டேஷன் கீழே பண்ணுறது யாருக்குமே தெரியாது, பில்டிங் மேலே வந்தால் தான் எல்லாருக்கும் தெரியும். Same philosophy I would say டிஆர்ஏவோட branding strategy.
Okay.
We spent first seven years in making our foundation strong, right team, right process, right philosophy, right customer service.
Okay.
ஒரு வாட்டி ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா each floor can be constructed very fast. And இந்த ஃபேஸில் தான் இப்போ இருக்கோம்.
Nice. Super.
Our our pace of growth இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்ட்ரக்சர் மாதிரி Every fifteen days ஒரு ஒரு ஃப்ளோர் நீங்கள் பார்க்கலாம்.
Okay. Nice. After sale service. So சேல்க்கு அப்புறம் சில real estate இதில் வந்து ப்ராப்பராக எங்களுக்கு சர்வீஸ் இல்லை, எங்கள் ப்ராப்ளம் இது பண்ணல. ஸோ அதுக்கு what solution in D R A?
So டிஆர்ஏல வந்து நாங்கள் கஸ்டமர் டிலைட் மீட்டர்ன்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், ஒரு யூனிக் ஃபீச்சர். அந்த கஸ்டமர் டிலைட் மீட்டரில் எங்கள் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ninety two percent.
Oh.
Ninety two percent means ஒரு almost like a four star to five star hotel service.
ம்.
இது எப்படி பண்ணியிருக்கோம்னா என்டையர் கஸ்டமர் ஜேர்னியை நாங்கள் வந்து த்ரூ ஆட்டோமேஷன் மேப் பண்ணியிருக்கோம்.
Okay.
Everything is available on your mobile. ஒரு பேப்பரும் நீங்கள் எடுக்க தேவையில்லை. Everything you can do on our app. உங்கள் டிமாண்ட் நோட், உங்கள் ஸ்டேட்மெண்ட், உங்கள் அக்ரிமெண்ட் எல்லாமே நீங்கள் உங்கள் மொபைலில் பண்ணலாம். So what we call as a paperless office. So இதே வந்து ஒரு கஸ்டமர் சர்வீஸ், நீங்கள் இப்போ இன்டர்நெட் பேங்கிங் எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஹோம் எக்ஸ்பீரியன்ஸ் டிஆர்ஏல நீங்கள் பண்ணலாம்.
ஆ.
Plus dedicated team to take you through the entire journey. இது வந்து டஃப் ஒரு டூ இயர்ஸ் ஜேர்னி.
ம்.
கஸ்டமர் எப்பவுமே நம்ம இமோஷ்னலாக என்கேஜ் பண்ணோம்.
ம், ம், ம்.
Our D R A Delight team is trained to engage with them in the most customer centric manner. And at last and most important is transparency. நீங்கள் யாரை ஃபோன் பண்ணாலும், ஒரு பேங்க்ல நீங்கள் வந்து ஹெச்டிஎஃப்சி திருவான்மியூர் போறீங்களோ, ஹெச்டிஎஃப்சி கிண்டி போனாலும் அதே ஸ்டேட்மெண்ட் வரும் உங்களுக்கு, கரெக்ட்?
ம். எஸ்.
உங்கள் பேங்க் அதே மாதிரி நீங்கள் டிஆர்ஏ எந்த ஸ்டாஃப் கேட்டாலும் அதே ரிப்ளை தான் வரும்.
Okay.
Because there is a transparency in the system.
Transparency. Okay.
அ உங்களோட ஃபியூச்சர் விஷன் என்ன இப்போ?
See, I think சென்னையில் நாங்கள் நல்லா கன்சாலிடேட் பண்ணியிருக்கோம். So we want to grow Chennai more. இந்த வருஷம் I think we will be over five hundred crores in Chennai alone. இதை நெக்ஸ்ட் டூ இயர்ஸில் தௌசண்ட் க்ரோர் மேலே எடுத்து போகலான்னு இருக்கும். More projects, larger size project, township projects மாதிரி.
Okay.
Plus we are looking to add one more city, either Bangalore or Pune, இது கம்மிங் ஃபினான்ஷியல் இயரில். ஸோ இதுதான் எங்கள் plan as far as D R A is concerned. More homes. நாங்கள் வந்து home centric player. Eighty five percent எங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து வீடு தான் இருக்கும். We want to delight more customers.
Sir, advance wishes for your success sir. And Vikatan சார்பாக அதை சொல்லிக்கணும்.
Thank you so much.
அண்ட் இந்த இன்டர்வியூ பர்சனலாக வந்து ஒரு செம்ம விஷயங்கள், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடிஞ்சது உங்க மூலியமா. So thank you so much for this wonderful time and for this wonderful interview.
Thank you. Thank you. It was my pleasure.
And fi yes and final words for Vikatan viewers sir.
Thank you so much. Um, it's my pleasure to address you all. இது வந்து ஒரு சந்தோஷமான நாள். Please come visit D R A, experience D R A.
Thank you, thank you sir, thank you.
Thank you.
So இவ்வளோ அம்யூனிட்டிஸோட ஒரு சூப்பரான luxury independent villa fifteen minutes away from Sholinganallur, one point seven crore starting price with land ownership. யார் ரெடி பண்ணி தராங்கன்னா D R A Inara luxury independent villas. So இந்த ஃபீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஆர்ஏ இனாராக்கு ஒரு விசிட்டை போடுங்க.